வணக்கம். சித்தர்கள்ல ரொம்பவே முக்கியமானவர் இடைக்காடர் சித்தர் இல்லையா? அவர் எதிர்காலத்தை பத்தி ஒரு ரகசிய வாக்கு சொல்லியிருக்கார். இது வெறும் வாக்கு இல்ல, ஒரு பயங்கரமான எச்சரிக்கைன்னே சொல்லலாம். சரி, அது என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
இந்த வாக்கு எங்க எப்ப சொல்லப்பட்டதுன்னு தெரியுமா? திருவண்ணாமலையில. தேதி கூட குறிப்பா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஆகஸ்ட் 31, 2025. ஒரு குறிப்பிட்ட இடத்தையும் தேதியும் சொல்லும்போது அந்த விஷயத்தோட தீவிரம் இன்னும் அதிகமாகுது இல்லையா?
சரி, இப்போ நம்ம மனசுல எழற முக்கியமான கேள்வி இதுதான். உண்மையாவே கிரகங்கள் நமக்கு எதிரா சதி பண்ணுமா? வானத்துல இருக்கிற கோள்கள் ஒன்னு சேர்ந்து நம்மள தாக்க திட்டம் போடுமா? வாங்க, இதுக்கு இடைக்காடர் என்ன பதில் சொல்றாருன்னு பார்க்கலாம்.
முதல்ல சித்தரோட இந்த முக்கியமான எச்சரிக்கை என்னங்கிறத பாத்திரலாம். ஏன்னா இதுதான் அவர் சொல்ல வர முழு விஷயத்துக்கும் அடித்தளமே. இடைக்காடர் சித்தர் ரொம்ப நேரடியா அதிரடியா ஒரு விஷயத்த சொல்றாரு. வருங்காலத்துல கிரகங்கள் உங்களுக்கு எந்த நல்லதும் செய்யாது. இது ஏதோ சாதாரண ஜோசிய மாதிரி இல்ல, நாம செய்யற செயல்களுக்கு பிரபஞ்சமே கொடுக்க போற ஒரு பதிலடி மாதிரியான ஒரு எச்சரிக்கை இது.
சரி, கிரகங்கள் நல்லது செய்யாதுன்னு சொல்றாரே, அது எப்படி நடக்கும்? இங்கதான் விஷயமே இருக்கு. கிரகங்கள் சும்மா ராசி கட்டத்துல நகர்ந்துண்டு இல்ல, அவை ஒன்னா சேர்ந்து நமக்கு எதிரா சதி பண்ணுதுன்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சித்தர் சொல்றார். அப்போ இந்த சதி எப்ப நடக்கும்? அதுக்கும் ஒரு டைம் இருக்கு. எப்பவெல்லாம் வானத்துல 3 அல்லது 4 கிரகங்கள் ஒன்னா சேருதோ அப்போதான் அந்த ஆபத்து ஆரம்பிக்கும்னு சித்தர் சொல்றாரு.
அப்படி ஒன்னா சேரும்போது அந்த கிரகங்கள் தங்களுக்குள்ள என்னதான் பேசிக்கிடும்? இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான கேள்வி இல்லையா? சித்தர் சொல்ற பதில் நம்மள ஒரு நிமிஷம் உறைய வைக்கும். அந்த கிரகங்கள் இந்த மனுஷனை எப்படி அழிக்கலாம், இவன் உடம்புல எங்க கை வச்சு நோயை உண்டாக்கலாம் அப்படின்னு தங்களுக்குள்ளேயே திட்டம் போடுமாம்.
ஆனா ஏன் கிரகங்கள் ஏன் இப்படி செய்யணும்? இங்கதான் முக்கியமான பாயிண்டே இருக்கு. மனுஷன் நல்லது செய்யறதில்ல, அதனால கிரகங்களும் அவனுக்கு நல்லது செய்யாது. கிரகங்கள் ஒன்னும் முட்டாள் இல்லைன்னு சித்தர் சொல்றாரு. இது சிம்பிள். நாம என்ன செய்யறோமோ அதுக்கான நேரடியான ரியாக்ஷன் தான் இது.
சரி, இந்த பிரபஞ்சத்துல நடக்கிற விஷயங்கள்ல முக்கியமான ஆளுங்க யாரு? நாம வாழ்ற இந்த கலியுகத்தை ஆளக்கூடிய அந்த மூவர் கூட்டணி யாருன்னு இப்ப பார்க்கலாம்.
சித்தரோட வாக்குப்படி கலியுகத்தை ஆளக்கூடிய 3 முக்கியமான சக்திகள் இருக்கு. அது யாருன்னா சனிதேவன், ராகுதேவன், அப்புறம் கேதுதேவன். இந்த காலகட்டத்துல நாம எல்லாரையும் ஆட்டி படைக்கிறதே இவங்கதான்னு சொல்லப்படுது.
அப்போ இவங்களோட நோக்கம் என்ன? இவங்க சும்மா கெட்டவங்கன்னு நினைச்சுக்காதீங்க. இவங்க ஒரு வகையில பிரபஞ்ச நீதியோட காவலர்கள் மாதிரி. மனுஷங்க செய்யற பாவங்களுக்கேத்த தண்டனையை கொடுக்கத்தான் காத்துக்கிட்டு இருக்காங்க.
இவ்ளோ பயமுறுத்துற மாதிரி எச்சரிக்கைகள் இருந்தாலும் இதுக்கு நடுவுல ஒரு சின்ன நம்பிக்கை ஒளி தெரியுது. அது என்னன்னா கருணைக்கான ஒரு கடைசி வாய்ப்பு. அத பத்தி சித்தர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
ஆனா இங்க சித்தர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. என்னன்னா, தப்பு பண்றவங்களுக்கும் திருந்துறதுக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தப்பிச்சு பிழைக்கிறதுக்கான வழி இன்னும் முழுசா மூடப்படலைன்னு அர்த்தம்.
இப்ப நம்ம முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. ஒரு பக்கம் சித்தர்கள் காட்டுற உண்மையான வழி, அது என்ன? திருந்தி வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு. இன்னொரு பக்கம் போலிகள் காட்டுற ஏமாத்து வேலை, அதாவது பரிகாரம் பண்ணா பணம் கொட்டும்னு சொல்ற பொய் வாக்குறுதி.
சரி, இவ்வளவு விஷயங்களையும் பார்த்தாச்சு. கடைசியா இது எல்லாத்துக்கும் இடைக்காடர் சித்தர் கொடுக்கிற இறுதி தீர்ப்பு என்ன, அதையும் பார்த்துடலாம்.
இதை விட தெளிவா யாராலையும் சொல்ல முடியாது. பரிகாரம் பண்ணா பணம் கொட்டும்னு சொல்ற பொய்ய நம்பாதீங்கன்னு சித்தர் சொல்றாரு. ஏன்னா அது உங்களை குறுக்கு வழியில யோசிக்க வச்சு கடைசியில ஒரு திருடனா மாத்திடும்னு எச்சரிக்கிறாரு.
அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? அதுக்கு சித்தர் சொல்ற பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். உழைப்ப தவிர வேற வழியே இல்ல. எல்லா குழப்பத்துக்கும் நடுவுல இது ஒண்ணுதான் என்னைக்கும் மாறாத உண்மை.
ஆக இடைக்காடர் சித்தரோட இந்த எச்சரிக்கையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? கடின உழைப்போட முக்கியத்துவத்தையும் நேர்மையா வாழ்றதோட அவசியத்தையும் இது நமக்கு ஞாபகப்படுத்துதா? நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?